ஒரு குஜால கொடுப்பா சீக்கிரம் சீக்கிரம் பாட்டு பேசிட்டு என்ன ஆட்ட ஆடுறாங்க என்னடா தெரியா இல்லையா செத்துட்டியா இருக்கிறப்பா தம்பி தண்ணி அடிக்கும் போது யாருக்கும் பயப்படாத தைரியமா அடி அதை இவன் சொல்றான் பாடலே மட்டும் குடிச்சிட்டு போறான் சீக்கிரம் குடிக்கணும்டா வந்துட்டு போறான்டா கொடைக்கணும் கொடுத்து குடி போது கன்றா இது திச்ச குமுனு கிட. டேய் ஏன்டா குடிக்கும் போது விக்கற விக்கிறதுனால தான் குடிக்குற ஐயோ டேய் தరకు விக்கிறது பத்தி சொல்லடா குடிக்கும் போது தொண்டை ஏன் விக்குது

நீ மட்டா நானும் நானு விட்டா கோடிகுமாறு கடலூர் நீ எழுத நானா பாடா போன குடியை குடிச்சு ஏன்டா சீக்கிரம் அவருங்க குடிச்சு குடிச்சு வீக்கி போயிருக்கா நாளைக்கு நாளான சீக்கிரம் எத்து போயிருடா

சீரும் சிங்கங்கள் சீரி பாயும் காளைகள் பங்கு பெறும் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருக்கின்றது இந்த ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு ஒரு பவன் தங்கம் காத்திருக்கின்றது இந்த போட்டியில் பங்கு பெறும் வீரர்கள் அனைவரும் வரிசையாக வந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார் எனக்கு மட்டும் அந்த இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சதுன்னா சால்னா கடை கடனை அரைச்சிட்டு ஜாலியா இருப்பேன்

முதல்ல பந்தயத்துல சேர்ந்து மோதத்தை ஜெயிக்கிறோம் இருபதாயிரம் ரூபாய் அல்றோம் ஆனா ஒரு கண்டிஷன் நீ ஜெயிச்சாலும் எனக்கு ஆயிரம் ரூபாய் குத்துடணும் நீ ஜெயிச்சாலும் எனக்கு ஆயிரம் ரூபாய் குத்துடணும் நான் ஜெயிச்சா உங்க ரெண்டு பேருக்கு ஆயிரம் ரூபாய் நீ ஜெயிச்சா மட்டும் நாங்க ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஆனா நாங்க ஜெயிச்சா ஆளுக்கு ஐநூறு ஐநூறு தான் கொடுப்போம் நல்ல ஓசில ஓம வளர்க்கலாம் பாக்கிறேன் முதல்ல ஓடி ஜெயிக்கிற வழி பாக்கலாம் இந்த பக்கம் வாங்கடா இந்த பக்கம் வாங்கடா

நீங்க முன்னாடி ஓடி பரிசு வாங்குறீங்களா நான் பின்னாடி ஓடி பரிசு வாங்க பாக்குறேன்

இருந்தாலும் என்னமோ நம்மள தடுக்குதே ஆமாண்டா

மோதத்தை கேள்வி சோத்தா வர்றேன் நம்ப ஏற்கூடாது ஆறு மணி ஆச்சு எந்திரீங்களா

அந்த பெரிய இடத்துக்கு நான் போறேன்டா எங்க போறப்பானுங்க அஹ் இங்கதான் இருக்கிறீங்களா நீங்க மாத்தறீங்களா மாப்பிளைங்களா நீங்க வர்றேன் ஏய் இவனுங்களும் ஏதோ ஒரு பிளானோட தான் இருப்பானுங்க அடிங்குது

ஏன்டா கடறோன்டா நீயே சொல்ற ஒரு பஸ் ஓட்ட தெரியாதவன போய் பஸ் ஓட்ட சொன்னா எப்பறா அவ எதிரியாரு இடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணியா பாவாட மரையாரே தெரியாதவன மரையாரே சொன்னா எப்பறா கீழ விழுந்து செத்துるவானே டேய் கோடையிரி குமார் நீ ஒண்ணுமே சொல்லவளாம் சரக்கே வாங்கி கொடுத்து பழக்க இல்லாத என்ன சரக்கு வாங்கி கொடுத்து சொன்னா எப்பறா அதானே சொல்லப் போறேன் எப்பறா ஆ

ஏன்டா காசுக்கு நான் எங்கடா போவேன் ஏமா எங்கயாவது போய் ஏற்பாடு பண்ணுபா டேய் ஏங்கடா பணம் இல்லனு சொல்லிட்டேல நான் பணத்தை எங்கடா தேடுவேன் எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன் எங்கே தேடுவேன் நான் பணத்தை எங்கே தேடுவேன் இதுபா

பணத்தை தட்டி விட்டீங்களோ சாமிக்கு சேர வேண்டிய பணத்தை கோவிந்தா கோவிந்தா ஐயோ இது நடக்கப்படுதோ பணம் தான் பணம் தான் பணம் தான் கோய்தா தா கோய்தா கொய்தா கோய்தா கொய்ந்தா கோய்தா திருப்பதி தாண்டி ரொம்ப தூரம் நடந்து போற கொய்தா கொய்தா கோய்தா கேட்டா போட்டு கொய்த்தா கொடுத்தா கோய்தா திதி தித்தி பாய்க்கிறேன் கொஞ்சம் கொய்தா கோய்தா இந்த கொண்டா

எ மனு என்ன விட்டுட்டு போறதுக்கு கொள்ளையடிக்கலாம் அந்த சின்னத்தோட தேர்ந்து சாமி ஏமாத்திரவனுக்கு மூணு தலைமுறைக்கு போல

ஓடுங்கடா ஓடிட்டாங்கப்பா ஓடிட்டாங்களா எவ்வளோட அப்பா உங்ககிட்ட நடிக்க வேண்டியது இன்னைக்கு பிளப்பு ஓடிடுச்சு